ஓ.
கட்ட இப்போ வந்து இருக்குது. இப்போ சில பேர் இல்லை இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணினா இது இன்றைக்கு நடந்த உண்மை.
ம். ம்.
அவர் யாரோட ஃபோட்டோக்கள்லாம் எனக்கு தெரியும். இந்த உங்களோட ஊர்.
சொல்லுங்க.
ஆமாம், நான் இன்றைக்கு கோயிலுக்கு போனான், பிள்ளை அவர்னு சொல்கிறது தேர் திருவிழாவுக்கு போனான்.
ஆ.
இப்போ நாங்கள் அந்த தாழ்த்தப்பட்ட சமூகம்ன்றதை இன்றைக்கும் அதை நடந்து கொண்டு இருக்குது.
ஆ.
இந்த இப்போ நான் வந்து கோயிலுக்கு போனது ஐயா வந்து தம்பி சுவாமிக்கு வாங்கன்னு சொன்னோடனே நான் விரும்புகிறேன். எங்கே போனாலும் நான் விரும்புகிறேன்.
ம்.
ஏன்னா நான் கொஞ்சம் லோங், நான் அதை விரும்புகிறேன். அதெல்லாம் மனசு யாரும் எங்களுக்கு இப்படி மனசு எங்களோட மனம் பொறுக்காது, நாங்கள் பிரச்சனை போகக்கூடாதுன்றப்ப இன்றைக்கு போன இடத்துல இன்னொரு நபர் என்ன தூக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் வந்து அந்த அதில் முட்டி மோதி தூக்கினேன். அப்போ அதாவது எனக்கு ஒரு மனம் வருது. இதை நான் யாருக்கு போய் சொல்கிறது? இது இப்போ நடக்குது.
ம்.
அதை உங்களுக்கு நான் சொல்லணும்னே ஒரு மனதுக்கு உங்களை நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தபடியே கரெக்டாக இப்போ வந்து இருக்குது.
ஓ.
இப்போ சில பேர் இல்லை இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணினா இது இன்றைக்கு நடந்த உண்மை.
ம். ம்.
அவர் யாரோட ஃபோட்டோக்கள்லாம் எனக்கு தெரியும். இந்த உங்களோட ஊர் இருக்குது. இப்போ அப்படி செய்கிறது நாங்கள் கோழையில் இல்லையே, நாங்களும் கூலி வேலை செய்து தான் உழைக்கிறோம்.
ம்.
தாழ்த்தப்பட்டவன் நீங்கள் சொன்ன மாதிரி யாரும் இல்லையே.
ம். பாருங்க, நாங்க இதுக்கு எல்லாம் சேர்த்து ஒரு முடிவு ஒன்று முடிவு ஒன்று கட்டத்தான் வேணும்.
இது இந்த இதுக்கு என்ன அண்ணா
இதுகளுக்கு
என்ன செய்யலாம் இதுக்கு?
நாங்கள் ஒரு அரசியல் கட்சி ஒன்று உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இதுக்கு எங்களுக்கு எங்களோட கையில அரசியல் அதிகாரம் வராமல் இதொன்றையும் மாத்த இயலாது. நாங்கள் எல்லாருக்கும் தண்டனை வழங்குற ஒரு இடத்துக்கு நாங்க வரணும். எங்க இடம் கூட
கைதிரி என்ன
கை கைத கை கைதடியோ?
இந்த கைதிரியில் உள்ள தெருவடி புள்ளி, அதாவது ஏனியன் ரோட்டில் வரக்குள்ள இறங்கி கும்பிடினோம் கோயிலில்.
ஓ. ஓ.
அந்த கோயிலில் நடக்கிற தேர் தேர் திருவிழா இன்றைய நடந்தது.
ம்.
அண்ணா அவர் வந்து அவரை பார்த்தால் காங்குடி அவரை பார்த்து கரை கரையும் என்ன அப்படி ஒரு ஷேப் இல்லாத எங்களை டீசென்ட்டுக்கே அவர் இல்லை.
ம். ம்.
நாங்கள் தாழ்த்தப்பட்ட சோமந்தையா நாங்கள் என்ன அது அந்த காலத்தில் எங்களை பிடிச்சோம். நாங்கள் இப்போ அப்படியாக கிடையாது. எங்கள்கிட்ட நாங்கள் என்ன நீங்கள் சொன்ன மாதிரி மற்றவர்கிட்ட பிச்சை பட்டினி இருந்தால் கோயிலுக்கு போகிறோம்.
ம். ம்.
ஒரு கோயிலில் சாதாரணமாக நான் பிறந்து வளர்ந்த காலத்தில் கோயிலுக்கு போய் வாராள்.
ம்.
பெரும்பான்மை இருந்தாலும் சாதாரணமாக அந்த கோயிலுக்கு கும்பிட போயிடுவோம். அவங்களை தூக்கணும்னு சிந்தனை தான் போயில்லை, என்ன அவன் வச்ச மாதிரி.
ஓ. ஓ.
இதென்னா கையில் உள்ள இந்த எளிய வெள்ள அழிய ராக்கள் வந்து இது போல தெரிய வேணும். இப்படி எங்களோட இடத்தை இருக்கணும்னு அறிய வேணும். அதை வந்து வெளியில உத்தமன் மாதிரி தான் காட்டி கொடுக்குறாரு.
ம். ஓ. ஓ. ஓ.
நாங்கள் யாரும் இல்லை. நாங்கள் வந்து இப்போ ஒரு அப்படி ஊரில் நாங்கள் யாரையும் பார்க்குறேன் நியூஸுக்கு இந்த பெரிய ஒரு வெள்ளையாக கதைக்கிறது. அது இந்த உண்மை மூலங்களுக்கு தானே தெரியும் பாதிக்கப்பட்டார்களுக்குன்னா.
ம். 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 ம்.
நீங்கள் எவ்வளோ நீ எவ்வளோ இதுன்னா ஃபேஸ்புக்கில் சொல்கிறீங்கன்னா அதை பார்த்து நாங்கள் வந்து எங்களுக்காண்டி குரல் கொடுக்குறீங்கன்னு நாங்கள் மனதளவுலையே இணைச்சி நாங்கள் பெருமைப்படுறோம்.
ம். ம்.
அப்போ நாங்கள் எங்களுக்கு தாழ்த்தப்பட்டவங்களுக்கு குரல் கொடுக்கணும்னு பின்னாலும் நாங்களும் போகலாம். அண்ணா தாழ்த்தப்பட்டு இருக்கலாது.
அது சரி. ஆ. ஆ. நாங்க
இப்போ நான் உங்களை ஒரு தரம் சொல்ல அவசரத்தை சொல்கிறேன். நீங்கள் எங்களுக்கான குரல் கேட்கன்னா நீங்கள் உங்களோட சுயலாபத்துக்கான குரல் கொடுக்க, எங்களோட உரிமைக்கான தான் குரல் கொடுக்க.
ம்.
தாழ்த்தப்பட்ட சமூக உரிமைக்கான தான் குரல் கொடுக்க குரல் கொடுக்குறீங்க.
ஆ.
ம்
அப்போனா நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் நோக்கி நகர வேணும். நாங்கள் அதுக்கு புறம்பா போயிடலாம்.
ம்
அது என்ன அப்படி போனால் அப்படியே தான் இருப்போம். குட்டை குட்டை குனிஞ்சுட்டு தான் இருப்போம், நிமிரவே மாட்டோம்.
ம் நாங்க சந்திப்போம். உங்களோட பேர் என்ன? நான் கால் பண்ணிட்டு எங்கட இல்ல எங்கட கொக்கிவில்ல இருக்கு, கே கே ரோட்ல கொக்கிவில்ல மெயின் ரோட்லயே இருக்குது, இருநூற்றி முப்பத்தெட்டு நம்பர்.
ஆனால் ஆஃபீஸ் எங்கே இருக்குது? இப்போ நேர நேர வாண்டங்க வரணும். ஆ நீங்கள் அங்கே நிற்கிறீங்க.
ஓ ஓ ஆஃபீஸில் தான் நான் நிற்கிறேன். நான் வளமையா நான் உங்களை கை கைத சாவச்சேரிக்கு வரேன். நான் நான் அப்படி நாளை காலையில வருவேன். சில நேரம் நான் உங்களுக்கு அடிக்கிறேன். அடிச்சு நீங்க நிற்கிறது.
நான் என்ன ஆ நீங்கள் எனக்கு அடிங்கன்னா நாளைக்கு சனிக்கிழமைனா தோட்டத்தில் வேலை செய்யணும்னா அதால் கொஞ்சம் கொஞ்சம் டைம் இல்லாமல் இருக்கலாம்.
ஆ சரி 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 சரி.
எங்கட உழைப்பு தான்.
நான் முன்னுக்கு ஆ அது சரி, முன்னுக்கு அடிப்பேன். இல்லை நாங்கள் சந்திப்போம். நாங்கள் அங்கே கூட்டம் நடத்திக்க நான் உங்களுக்கு ஒரு கிழமைக்கு முன்னுக்கு சொல்கிறேன். நாங்கள் மட்டும் இல்லை கூட்டம் நடத்துகிறோம் நாங்கள். ஆ ஓ அப்போ
ஆ உங்களை இப்போ சந்திக்கணும்னா வரலாமோ? நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன், வரலாமோ?
நான் இப்போ வகுப்பு ஒன்றில் அதான் காலையில் உங்களுக்கு ஃபோன் அடிக்க எனக்கு லேட் ஆயினது. என்ன ஆன்சர் பண்ணல.
ஆ அதை இணைச்சேன். அந்த நான் அவசரமாக நான் வந்தேன்னா அந்த பிரச்சனை நடந்தவொடனே கோயிலுக்கு நிற்கக்கூடாது.
ஓ ஆ,
இப்படி என்ன தெய்வம் எல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு நான் ரிமூவ் பண்ணிட்டேன்.
ம்
அதாவது வந்து வெளியில் வந்துட்டேன். இந்த இப்படியான நாங்கள் வந்து இந்த இந்த வம்ப விலைக்கு வாங்கின மாதிரி நாங்கள் ஏதோ ஒரு ப பக்தியாக போ
ம் நீங்க யாழ்ப்பாணத்துல நிக்கிறேன்னா உங்களுக்கு இந்த விஷயத்தை கதைக்கிறதுக்கு விருப்பம் என்றா நான் சாம் மாஸ்டர் டேனியல் சார் அந்த முந்தைய எங்களை அந்த சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடின டேனியல் அந்த புத்தகம் எல்லாம் எழுதினார், பஞ்சமர் புத்தகம் எல்லாம். அவர்கிட்ட மகன்ட நம்பரை தருவேன்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் அவரோட கதைங்க. அவர் ஸ்டான்லி ரோட்ல நிக்கிறார். அப்ப அவர்கிட்ட கதைங்க. அவர் சில நேரம் உங்களோட இந்த வாய்ஸ்களை எடுத்து அதை ஒரு உங்களுக்கு விருப்பம் என்ன அவர் வழியில போடுவார்.
ஆ ஆ இப்போ இப்படி தான் விருப்பம் பண்ணுற பிற்பாடு இவங்களை தெரியாது. நாங்கள் அந்த இப்போ இவங்களை எங்களை கொலை பண்ணுறதுக்கு இல்லையா, நாங்கள் அந்த எங்களை பற்றி தெரியாது.
முகம் கொடுத்து அது சரி. ஆ,
ஒரு இந்த ஊருட பைக்கும் பேர் நாங்கள் தாத்தப்பட்டு அதாங்க அதான் இந்த விளங்குதாங்க
தெரியும் தெரியும். அது சரி. ஓ அது சரி அது சரி. ஓ அப்ப நீங்க கொஞ்சம் இப்ப அமைதியா இருங்க, நாங்கள் வாரோம். நாங்கள் இப்ப நான் உங்களுக்கு அடிச்சு சொல்றேன் ஒரு ரெண்டு மூணு நாளை மட்டும் சொல்லிட்டு.
இல்லைண்ணா. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னேன்னா, இப்போ இது இப்போ திருவிழா இப்போ இன்றைக்கு நாளைக்கு முடியுது.
ம்
இதை வந்து மட்டும் அவர்கிட்ட புகைப்படம், அவர்கிட்ட பேர், அவர் என்ன செய்கிறன்றதை நாங்கள் நாங்கள் பப்ளிசிட்டி பண்ணுறதுக்கு நான் விரும்புகிறேன்.
ம் ஆ அதை ஒருக்கா போ அதை போட்டு விடுங்க. இந்த வாட்ஸ்அப்புக்கு இந்த நம்பர்ல வாட்ஸ்அப் இருக்கு, அதுகளை போடுங்க. நாங்கள் ஒரு ஆராய்ஞ்சு பார்த்துட்டு நாங்கள் ஓ,
ஆ சார் ஃபோட்டோ ஆ இப்போ நீங்கள் இப்போ நான் சொல்லவும் பண்ணால் நீங்கள் வந்து இப்போ பொய்யன்னு இப்போ நீங்கள் வந்து முழுமையாக விசாரிக்கணும் முழங்கண்ணா.
இல்ல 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 நாங்க பார்ப்போமோ. நாங்க பார்த்துட்டு நாங்கள் அதை பற்றி எழுதுவோம். இந்த கோயில்ல இப்படி இப்படி நடக்குதுன்னு சொல்லி ஆதாரத்தோட நாங்கள் வெளியில கொண்டு வருவோம்.
இல்லை இது இதெல்லாம் இப்போ என்ன ஒரு தள்ளி விழுத்தின மாதிரி தான் இந்த செயல் முட்டி முழங்க.
ம்
நாங்கள் அகிம்சையாக போகக்கூடாது. அதில் நான் வந்து எந்த எவ்வித விருப்பப்படுறதே இல்லை. நான் எனக்கு அந்த போன வெள்ளிக்கிழமை நைனாதிக்கு போனால் ஐயா கையாட்டி தம்பி வாங்கி கொண்டு நம்ம வந்து மற்றபடி தூக்குறேன்னா தாழ்த்தப்பட்ட எங்களை ஒதுக்குறாரு.
ம்
நான் வந்து மனதுக்கே இருக்குது. ஆனால் வெளியில் நாங்கள் காட்டி கொடுக்குறோம்
ம்
விளாங்க. இதால் வந்து இந்த சரியான நான் சொல்லு அழுகிற கட்டம் இந்த வயசுக்கு நான் கொலை பண்ணக்கூடிய அப்படி ஒரு இதில் இருந்தேன். எனக்கு நான் அப்படி பொறுமையை பொறுமை தான் என் லைஃப். அதால் இப்படி இருக்கிறேன். இப்போ இதை நான் யாருன்னு சொல்கிறேன் உங்களுக்கு இதை யாழ்ப்பாணத்தை சொல்லக்கூடிய ஒரே ஒரு நபர் தான் நீங்கள் தான்.
ம்
இதை நாங்கள் நான் உங்களுக்கு இதை நேராக கதைக்கணும்னா அவற்றை புகைப்படம் அவற்றை என்ன செய்த பேர் இது உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்தோம்னா இப்போ அதை வந்து உங்களுக்கு நான் நேராக கதைக்கலாம் தான் தாழ்த்தப்பட்டேன்னு சொன்னேன். அதை நாமங்களும் கோவியாக்களும் சேர்ந்து நடத்துகிற கோயில்.
விளங்குதா?
ம்.
அதில் வந்து முழு முழு அமௌண்ட்டும் வந்து காசுகளும் வந்து எங்களோட தாழ்த்தப்பட்ட சமூகங்கள்லாம் அதுக்கு டொனேட் பண்ணுறோம் வெளிநாடு புலம்பெயர்றவங்க.
ம் ம் ம்.
அப்போ அது வந்து பணம் முக்கியம், நாங்கள் இல்லை அப்படித்தானே விஷயம் பெற்றா சரி விளங்குதா? இதுதான் மெயின் இஷ்யூ அண்ணா.
ஓ ஓ
நான் அவ்வளோத்துக்கு அவ்வளோத்துக்கு நாங்கள் இடம் கொடுக்க இனிமேக்காவது இடம் கொடுத்து போடணும்னா நீங்கள் சொல் நீங்கள் முகநூலில் கதைக்கிற ஒவ்வொரு அர்த்தங்கள் வார்த்தைகளுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும்.
ம்.
நீங்கள் நீங்கள் சாதாரணமான நான் உங்களுக்காண்டி கதைக்கிறேன், நீங்கள் யாருக்காண்டி இந்த இவ்வளோ இது நீங்கள் குரல் கொடுக்குறீங்கன்னா உங்களோட சுய லாபத்துக்கோ இல்லை இல்லை ஃபேஸ்புக்காண்டி இல்லை தான். நீங்கள் உண்மையாக உண்மையான ஒரு கொடுக்கப்பட்ட இது வந்து உண்மையான குரல் கொடுக்குறீங்கன்னா அதைத்தான் நான் என்றைக்கும் சொல்கிறேன்.
ம்
அதுக்கு அதுக்கு அதை நோக்கி தான் நாங்களும் பயணிக்கணும். அதுக்கு திரும்ப போனால் இப்போ குட்ட குட்ட குடிய மொழியை நாங்கள் நிமிந்து போக மாட்டோம்.
ம்.
இது என்ன நீங்கள் ஒரு பெரிய விஷயமா எடுங்கோ, சின்ன விஷயம் கிடையாது. இது நாளைக்கு இன்றைக்கு என்ன பாதிச்சது நாளைக்கு எங்களோட கிராமத்தை பாதிக்கும்.
ஆம் ஆம் நான் கதைக்கிறேன் உங்களோட.
சரி அண்ணா, ஓகே.
ம் ம்.